Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பர் மேசிவான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ரஜினி சார் இப்போ படு குஷியில இருக்காரு. அவர் மனசுல இருந்தா ரொம்ப நாளா இருந்த ஒரு பாரம், அவரோட ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அது நேத்திக்கு நிறைவடைந்திருக்கு. ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு. ஸோ அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது நேத்தி போட்டோஸ்லாம். சரி, நேத்தி ஃபுல்லா பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் ரொம்ப வந்து என்தூசியாசமா இருந்தாரு, ரொம்ப ஜாலியா இருந்தாரு, எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு பேசிக்கிட்டு ரொம்பவே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா இருந்தாரு கூட சொல்லலாம். நேத்திக்கு நிறைய பேர் வந்து கலந்துட்டாங்க அந்த ஃபங்க்ஷன்ல. விஐபிஸ், பிசினஸ் மேன், பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், பொலிட்டிஷியன்ஸ் வந்து கலந்துட்டாங்க. அதுல AR முருகதாசும் வந்து ஒருத்தர். நேத்திக்கு அவர் வந்து பார்க்கும்போது ரஜினி சார் அவ்வளவு சந்தோஷமா பார்க்கும்போது அவர் கூப்பிட்டு சொன்னாராம், ஸோ ரஜினி சார் நீங்க வந்து இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, அதை பார்க்கறதுக்கு எனக்கு வந்து ரெண்டு கண்ணு பத்தல, அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்க. ஸோ இது கண்டிப்பா இன்னும் உங்க வாழ்க்கையில தொடரணும், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நின்று போட்டோ எடுத்திருக்காங்க. அப்ப ரஜினி சார் அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து இப்ப வேற லெவல்ல இருந்து மாசா இருக்கு. என்ன சொல்றாருன்னா, என் மனசுல இருந்த பாரம் ரொம்ப நாளா இருந்த ஒரு வருத்தம் இன்னையோட நீங்கிடுச்சு, இதுக்கப்புறமாட்டா எல்லாமே நான் உற்சாகமா செய்வேன். ஸோ 10 யானை பலம் கிடைச்ச மாதிரி இருக்கு. ஸோ நீங்க சீக்கிரமா வந்து படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிங்க, ஒரு நாள் சொல்றேன், ஃபுல் நரேட்டர் ஸ்கிரிப்டோட வாங்க, நம்ம படத்தை பத்தி ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இந்த மாசம் கடைசியில ஷூட்டிங் கூட போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாராம். இதை கேட்ட AR முருகதாஸுக்கு ரொம்பவே இந்த சந்தோஷத்தோட உச்சிக்கு தான் போயிருக்காரு. ஏன்னா ரஜினி சார் வாயாலே வந்து சீக்கிரமா வாங்க படத்தை ஆரம்பிக்கலாம்னு அவரு நமக்கு முன்னாடி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்காரு, ரொம்ப ஆர்வமா இருக்காருன்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, ரஜினி சார் கிட்ட வந்து AR murugadoss வந்து கேட்டிருக்காரு, கேஸ்ட் அண்ட் குரூ வந்து ஃபைனலைஸ் பண்ணிடலாம் சார், நாங்க ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க சொல்லிட்டீங்கன்னாக்கா அதையே வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ரஜினி சார் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிருக்காராம், நான் வந்து இந்த டெக்னிக்கல் டீம்லயோ இந்த கேஸ்ட் அண்ட் குரூ பத்தியோ நான் வந்து உங்ககிட்ட எதுவுமே வந்து தலையிட மாட்டேன், உங்களோட விருப்பம், உங்களோட ஃபுல் சாய்ஸ் நான் கொடுத்துறேன், ஃபுல்லா வந்து நீங்க டைம் எடுத்துங்க, நீங்களே முடிவு பண்ணீங்கன்ட்டாராம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இண்டிபெண்டா எதிர்பார்க்காத AR murugadoss sir ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்காரு. ஏன்னா இவ்வளவு பெரிய இடத்துல இருக்க சூப்பர் ஸ்டார், ஸோ படத்தோடைய இந்த டெக்னிக்கல் டீம், இந்த கேஸ்ட் அண்ட் குரூ வந்து போடுறதுல அவரோட தலையீடு இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் டேரக்டர் கிட்டவே வந்து அந்த இண்டிபெண்டா வந்து அந்த சுதந்திரத்தை விட்டது அவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஆஸ் எ டேரக்டரா. ஏன்னா இன்னைக்கு சும்மா ஒரு 2-3 படம் நடிச்ச ஹீரோஸே வந்து இந்த ஹீரோயினை தான் போடணும், இவங்கள தான் காமெடியனை கூட போடணும்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆதிக்கம் செலுத்துவாங்க. பட் ஆனா அவ்வளவு பெரிய உச்சியில இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் இதுல தலையிட மாட்டேன்னு சொல்றது அவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. சோ இதனாலே வந்து அவரும் ரொம்ப உற்சாகமாயிட்டு கண்டிப்பா வந்து ரஜினி சார் இந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கும்போது நம்ம அதுல பாதியாவது இருக்கணும்னு சொல்லிட்டு அவரும் இப்ப வந்து சூப்பரா வந்து எல்லாருமே வேலைகளை வந்து முடுக்கி விட்டுருக்காரு. இப்ப அடுத்தது என்ன நடக்க போகுதுனாக்கா, கேஸ்ட் அண்ட் குரூ வந்து ஃபுல்லா வந்து ரஜினி சாருக்கு தலையீடு இல்லாம இப்ப AR murugadoss வந்து ஃபைனலைஸ் பண்ண போறாரு. அதே போல ரசிகர் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்துன ஒரு விஷயம்னாக்கா இந்த படத்தோடைய டைட்டில் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இதுக்கான போட்டோ ஷூட்டையும் சீக்கிரமா நடத்திட்டு படத்தோட பூஜை போடுற அன்னைக்கு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு டைட்டில் வெளியிட்டு படத்தோடைய அந்த ரஜினி சாரோட கெட்டப்பையும் வெளியிட்டு மாசா வந்து ஆரம்பிக்கணும். ஸோ படத்தோடைய ஃபர்ஸ்ட் டேல இருந்து இந்த படத்தை பத்தி எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கணும்ன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காராம் AR murugadoss sir. Rajini சாருக்காக மிகப்பெரிய மாசான ஒரு ஸ்கிரிப்ட், அவர் மனசுக்குள்ள இத்தனை நாளா வந்து அடக்கி வச்சிருந்த அந்த மாசான ஸ்கிரிப்டை வந்து மொத்தமா கொண்டு வர போறாருன்றாங்க சினி ஃபீல்ட்ல இப்போதைக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மிகப்பெரிய கூட்டணி அமைப்பது. ஸோ ரஜினி சாரும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தோட இப்போ வந்து கலந்துக்க போறாரு ஷூட்டிங்ல. ஏஆர் முருகதாஸும் வெறித்தனமான வெயிட்டிங்ல இருக்கார் ரஜினி சார் வச்சு படம் எடுக்கணும்னு. மிகப்பெரிய காம்போ, மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமையப்போகுது இந்த படம். ஸோ ஃபேன்ஸ் நீங்க எந்த அளவுக்கு இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கீங்கன்றது சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.